நாம் பயான்களிலே கேட்டிருப்போம். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே பெரிய வெள்ளப்பெருக்கு வந்தது. கப்பலை தயாரித்து அவர்களும் அவர்களோடு ஈமான் கொண்ட நாற்பது பேர்களும் ஜூதி என்ற மலையிலே ஒதுங்கி அவர்கள் தப்பித்தார்கள், பிழைத்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு கருணை காட்டினான் என்பதாக பயானிலே நாம் கேட்டிருப்போம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த நெருப்பு குண்டத்திலே தள்ளப்பட்டு அந்த நெருப்பு குண்டத்திலே அவர்களை கரிக்காமல் அந்த நெருப்பு அவர்களை சுகமாக கொண்டு வந்து சேர்த்தது. ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கத்தியினால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுக்க அறுபடவில்லை. அந்த கத்திக்கு எவ்வளவு பெரிய சக்தி! பக்கத்தில் இருக்கிற பாறையிலே அடிக்கின்றார்கள், பாறை இரண்டாக உடைகின்றது. ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க அந்த கத்தி மறுக்கின்றது. ஏன் கத்தி மறுக்க வேண்டும்? ஏன் நூஹ் நபி அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும்? ஏன் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்திலிருந்து ஒரு சொட்டு கூட, ஒரு இது கூட கருப்படிக்காத அளவுக்கு கூட அந்த நெருப்பிலிருந்து அவர்கள் மீள்வதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், வகான நூறு நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நூறு இருக்கு பார்த்தீங்களா? அந்த நூறு ஃபி சுல்ஃபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய முதுகந்தண்டில் இருந்தன. ஆகவே அவர்கள் அந்த நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். வகான நூறு நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி சுல்ஃபி நூஹின் ஃபி ஸஃபீனதி, கப்பலிலே இருந்து அவர்கள் மீண்டதற்கு காரணம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு அவருடைய முதுகந்தண்டிலே இருந்ததற்கு காரணம். ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுக்கப்படாததற்கு காரணம் அவர்களுடைய முதுகந்தண்டிலே ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த நூறு இருந்ததின் காரணமாகத்தான் அவர்கள் அறுக்கப்படாமல் இருந்தார்கள் என்பதை நமக்கு வரலாற்றுகள் சொல்லி காட்டுகின்றன.